Super Singer season eleven நிகழ்ச்சியின் இரண்டாவது ஃபைனலிஸ்டாக டிசாதனா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சரி, அதில் என்ன விஷயம் இது என்று கேட்டீர்களானால், டிசாதனா ஈழத்தில இருந்து அகதியாக இந்தியாவிற்கு சென்ற ஈழத் தம்பதிகளுக்கு அகதி முகாமில பிறந்த குழந்தை. தாயினுடைய கருவறையில இருக்கும் போதே பல்வேறு வலிகளை அனுபவித்தவள். அன்றைய தினம் அவளது பெர்ஃபார்மன்ஸ் அட்டகாசம் தான். இந்த வார நிகழ்ச்சியின் முதல் எபிசோட்டில் சுயாதா மற்றும் ரெஹானா ஆகியோர் ஸ்பெஷல் கெஸ்டாய் வர ஏ ஆர் ரஹ்மானுடைய ரவுண்ட் என்று போட்டியாளர்கள் பாட ஆரம்பித்தார்கள். முதல் பாடலை ஃபர்ஹான் பாடினார். ஜேசுதாஸின் கண்ணாமூச்சி ஏனடா என்ற பாடலை அழகாக பாடினார். அவரது குரல் நன்றாக இருந்தாலும் அப்பாடலுக்கு அவர் சரியான முயற்சியை அளிக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். அதனால் அவருக்கு கோல்டு கிடைக்கவில்லை. அவருக்கு அடுத்து பாடிய தர்ஷனா ஹைலா ஹைலா பாடலை பாடினார். அவருடைய ஸ்டைல் பாடல்தான் அது. அவருக்கு கோல்டு கொடுத்தார்கள். அதற்கு அடுத்தவராய் பாட வந்த தவசீலி ராபடி பாடலை பாடினார். உண்மையில அப்பாடலுக்கான லெவலை அவர் அடையவே இல்லை. அடுத்ததாய் பாட வந்த டிசாதனாவின் போராளே பொன்னுத்தாயி பாடல் உண்மையில சொல்ல போனால் ஸ்வர்ணலதாவே இறங்கி வந்து பாடினாரோ என்று பாராட்டும் அளவிற்கு பாடினார். மிக அழகாக உணர்ந்து பாடியதோடு இல்லாமல் பாடலில் இருக்கிற சங்கதிகளாகட்டும் சோகமாகட்டும் செம்ம. எல்லோரும் எமோஷ்னலாக மிஸ்கின் கேட்க வேண்டுமா, அவரே டிசாதனாவை தரதரவென இழுத்து கொண்டு போய் இரண்டாவது ஃபைனலிஸ்ட் சேரில் யாரையும் கேட்காமல் உட்கார வைத்து விட்டார். பாவம் டிசாதனா தான் உட்காருவதா வேண்டாமா என்று இருதலை கொள்ளியரும்பாய் தவித்தாள். பிறகு உட்கார்ந்தார். பிரியங்கா வேறு மற்ற ஜட்ஜஸ் எல்லோரும் சொல்லும் வரை மிஸ்கினுக்காக உட்காரு செல்லம் என்று சொன்னார். மிக தயக்கத்துடன் உட்கார்ந்திருக்க அனுராதா ஸ்ரீராம் அவர் நன்றாக பாடினார் என்றாலும் மற்றவர்களின் பாடலை கேட்டுவிட்டுத்தானே கொடுக்கணும் என்று இழுக்க மெஜாரிட்டி முடிவு அங்கே எடுக்கப்பட்டு இரண்டாவது ஃபைனலிஸ்டாய் டிசாதனா செலக்ட் செய்யப்படுகிறார். அவருக்கு அந்த ஃபைனலிஸ்ட் வாங்கும் போது கூட கொஞ்சம் குற்ற உணர்வுடனேயே இருந்தார். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இவ்வாறு நடந்தது இதுவே முதல் தடவையாகும். இது எங்கிருந்தாலும் ஈழத்தமிழர்கள் திறமையானவர்கள், தங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவார்கள் என்பது வெளிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தோழர் பாலன் அவர்கள் தனது முகநூல் பக்கத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். இயக்குனர் மிஸ்கின் டிசாதனாவின் உயர்கல்விக்கு அவர் செய்த உதவி நிச்சயம் பாராட்டிற்குரியது. அது மட்டுமன்றி ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக கருத்து கூறி வருகிறார். தன் தந்தைக்கு ஈழத் தொடர்பு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். தமிழக தமிழருக்கு ஈழத்தமிழர் தொப்புள் கொடி உறவுகள் என்பது வெறும் சொல்லல்ல, அது உணர்வு, எப்போதும் துடிக்கும். விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் டிசாதனா விடைகொடு எங்கள் நாடே பாடலை பாடி அனைவரையும் கண்கலங்க வைத்து விட்டார். இந்த பாடலை ஈழத்தமிழர் பாடும் போதெல்லாம் அது அதிக வலியை உணர வைக்கிறது. வழக்கமாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து பங்கு பெற்றும் ஈழத்தமிழர்களே இப்பாடலை பாடுவர். நான் அறிந்த வரையில் முதன் முதலாக இந்தியாவில் அகதி முகாமில் இருக்கும் ஒரு ஈழத்தமிழ் யுவதி பாடியுள்ளார். கியூ பிரான்ச் இருக்கிறது, அகதிகளை அடைத்து வைக்கும் சிறப்பு முகாம் இருக்கிறது. இந்த அச்சங்களை மீறி பாடியிருக்கிறார். இறுதியாக தன் முகாமில் இருக்கும் சக ஈழத்தமிழ் அகதிகளையும் மேடையேற்றி அவர்களுக்காகவும் சில வரிகள் பாடினார். அவர் இதனை பாடியதால் தனிப்பட்ட முறையில் அவருக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஈழத்தமிழர் அகதிகளாகவே இருக்கின்றனர் என்பதை உலகிற்கு காட்டியுள்ளார். இப்போது கேள்வி என்னவென்றால், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இன்னும் எத்தனை காலத்திற்கு ஈழத்தமிழ் அகதிகளை இப்பாடலை பாட வைத்து கேட்டுக்கொண்டிருக்க போகிறது? இந்த அவல அகதி வாழ்விற்கு எப்பதான் முடிவு கட்டப் போகிறது என குறிப்பிட்டுள்ளார். உணர்வு சார்ந்தும் உரிமை சார்ந்த பதிவு என்றபடியால் இதனை இங்கு குறிப்பிட்டுள்ளோம்.